Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இத்தாலியின் சின்க் டெர்ரே. எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. கிரேக்க நாட்டின் முக்கியமான சில தீவுகளை பார்த்துவிட்டு அங்கிருந்து இத்தாலி நாட்டுக்கு பயணமானோம். கிரேக்க நாட்டு மக்களுடன் பழகும்போது இத்தாலி நாட்டு மக்களை விட கிரேக்க நாட்டு மக்கள் அன்பாக பழகக்கூடியவர்களாகவும் தாமாகவே முன்வந்து உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பதை என்னால் உணர முடிந்தது. இப்பொழுதெல்லாம் சுற்றுலா பயணிகள் அநேகமாக வரலாற்று முக்கியம் வாய்ந்த இடங்களுக்கு செல்வதை தவிர்த்து இயற்கை சூழல் கொண்ட இடங்களை தெரிவு செய்கிறார்கள். இளைய தலைமுறையினருக்கு வரலாற்றை தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் இல்லாது இருக்கலாம். இத்தாலிய நாட்டில் சின்க் டெர்ரே என்ற இடம் ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். இத்தாலியின் வடமேற்கில் உள்ள லிகுரியாவிற்குள் உள்ள கடலோர பகுதியாகும். ஜெனோவாவிற்கு தெற்கு பக்கத்தில் இந்த கடலோர கிராமங்கள் இருக்கின்றன. லிகூரியன் கடலை நோக்கிய பாறைகளை கொண்ட செங்குத்தான நிலப்பரப்பில் லாஸ்பேசியா மாகாணத்தின் மேற்கில் இது இருக்கின்றது. மண்டரேசோசா அல்மாரே, வெர்னாசா, கார்னிகிலியா, மனரோலா, ரியோமாகியோர் ஆகிய ஐந்து கிராமங்களை இது உள்ளடக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வரை இந்த கிராமங்களை பற்றி சுற்றுலா பயணிகளுக்கு தெரியாமலே இருந்தது. அக்காலத்தில் படகுகள் மூலம்தான் இங்கு செல்லக்கூடியதாக இருந்தது. இந்த கிராமங்களில் மண்டரோசா தான் பெரிய கிராமமாகும். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமான சிங்க் டெர்ரோ தேசிய பூங்காவின் ஒரு பகுதியாக இது இருப்பதால் இத்தாலியில் அதிக சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடங்களில் ஒன்றாக இப்போது மாறியிருக்கின்றது. இத்தாலியின் மிக அழகான கிராமங்கள் இவை என்று இந்த பகுதி கிராமங்களை அழைக்கிறார்கள். மிக அழகான கடற்கரைகளை கொண்ட கிராமங்களாக இந்த கிராமங்கள் இருப்பதால் அதிக சுற்றுலா பயணிகளை கவரக்கூடியனவாக இருக்கின்றன. இங்குள்ள மீனவர்களின் கடற்கரையோர வீடுகள் பல வர்ணங்கள் தீட்டப்பட்டவையாக காட்சி தருகின்றன. மனரோலா மற்றும் ரியோமாகியோர் வீடுகள் மிகவும் செங்குத்தான பாறைகளில் இருக்கின்றன. இந்த இடங்களில் உங்களால் குன்றுகளில் ஏறி இறங்க முடியுமா என்பதை நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டும். எனவே நீங்கள் தங்குமிடத்தை முன்பதிவு செய்யும் போது இதை பற்றியும் கவனம் செலுத்துங்கள். ரியோமாகியோர் குன்றில் கோட்டை ஒன்று உள்ளது. இது முன்பு பாதுகாப்பு கோட்டையாகவும் அதன் பின் கல்லறையாகவும் பயன்படுத்தப்பட்டது. தற்போது கலாச்சார மையமாகவும் மாநாடுகள் நடத்தவும் பயன்படுகிறது.
இப்போது இந்த சிங்க் டெரே ஒரு தேசிய பூங்காவாகவும் யுனெஸ்கோவால் பராமரிக்கப்படும் தளமாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் சுற்றுலா பயணிகள் இங்கு வருவதாக தெரிகின்றது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் மலையேற்றம், படகு பயணம் செய்யவும் மற்றும் கடலை நோக்கி சரிந்து செல்லும் குன்றுகளில் உள்ள பாறைகளில் நடப்பதற்காகவும் விசித்திரமான இந்த ஐந்து கிராமங்களையும் பார்ப்பதற்காகவும் வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சிங்டெரோவில் அமைக்கப்பட்ட தேசிய பூங்கா சுமார் பதினைந்து சதுர மைல் பரப்பளவை கொண்டது. திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ் தோப்புகளையும் கொண்ட சிங்டெரே கிராமங்கள் மிக பழமை வாய்ந்தவை. ரியோமாகியோர் மற்றும் பெர்னாசாவில் பழைய அரண்மனைகள் இருக்கின்றன. மெனரோலா மற்றும் கார்னிகிலியாவில் பழைய தேவாலயங்கள் இருக்கின்றன. மண்டரோசாவில் பொது கடற்கரைகளும் தனியார் கடற்கரைகளும் உள்ளன. தனியார் கடற்கரைகளில் வசதிகள் உண்டு. கடற்கரைகள் வெண்மணல் நிறைந்த அழகிய கடற்கரைகளாக இருக்கின்றன. தொடர்வண்டி நிலையத்திற்கு எதிரே பெஜினா கடற்கரை இருக்கின்றது. நடைபாதையில் உணவகங்கள் இருக்கின்றன. இங்குள்ள இன்னும் ஒரு கடற்கரையை ஓல்ட் டவுன் கடற்கரை என்று அழைக்கிறார்கள். இங்கு படகுகளை வாடகைக்கு எடுக்கும் வசதிகளும் உண்டு. நவம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை சிங்கியூ டெரேயில் மழைக்காலம் என்பதால் பருவ மாற்றம் காரணமாக அடிக்கடி மழை பெய்யும் காலமாகும். இக்காலத்தில் கடற்கரைகளோ மலைப்பாதைகளோ சுற்றுலா பயணிகளை கவரக்கூடியதாக இல்லை. சுற்றுலா பயணிகள் பார்க்கக்கூடிய பல இடங்கள் இந்த கிராமங்களில் இருந்தாலும் எல்லா இடங்களுக்கும் செல்ல எங்களுக்கு நேரம் போதவில்லை. இந்த ஐந்து கிராமங்களில் வெர்னாசா கிராமம் மிகவும் பிரபல்யமானது. கடற்கரையை நோக்கிய குன்றின் சரிவுகளில் வண்ணமயமான வீடுகளையும் இறங்குதுறையையும் கொண்டது. வெர்னாசா நகரத்தில் எண்கோண கோபுரத்தை கொண்ட சாண்டா மார்கரிட்டா டி அன்டோச்சியா தேவாலயம் இருக்கிறது. இங்குள்ள சரணாலயம் பதினோராம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. புராண கதையின்படி சிலுவை போரின் போது வெர்னாசாவிற்கு வந்த கருப்பு நிற மடோனாவை எல் அமெரிக்கானா என்று அழைக்கிறார்கள். மடோனா டி ரெஜியோவின் திருவிழா ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கின்றது. மலை ஏறுபவர்களுக்கு கார்னிகிலியா கிர சிறந்த கிராமமாகும். கடல் மட்டத்திலிருந்து நூற்றி எண்பது மீட்டர் உயரத்தில் இருக்கிறது. இதன் காரணமாக படகு இறங்குதுறை இந்த கிராமத்திற்கு கிடையாது. தொடர் வண்டியில் செல்பவர்களும் படிகளில் மேலே ஏறித்தான் கிராமத்திற்கு செல்ல வேண்டும். இது திராட்சை மற்றும் ஒலிவு மரங்களின் தோப்புகளை கொண்டது. சிறந்த சூரிய அஸ்தமனத்தை பார்ப்பதற்கு மனரோலாவின் மலைப்பகுதி பிரபலமானது. மனரோலாவில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு கட்டப்பட்ட லோரென்சோ தேவாலயமும் அதற்கு அருகே பழைய மணிக்கூட்டு கோபுரமும் ஒன்றும் இருக்கிறது. பழைய காலத்தில் பாதுகாப்பு கோபுரமாக இது பாவிக்கப்பட்டது.
முன்பெல்லாம் வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் இப்படியான சுற்றுலாக்களில் ஈடுபட்டனர். ஆனால் இப்போது அநேகமானவர்களுக்கு சுற்றுலா செல்வதற்கான வசதிகள் இருக்கின்றன. பணியில் தற்காலிக ஓய்வு தேவை என்பதற்காகவும் குடும்பத்தோடு நேரத்தை செலவிட வேண்டும் என்பதற்காகவும் பலர் இப்பொழுது விடுமுறையின் போது சுற்றுலாக்களை மேற்கொள்ளுகின்றனர். அதற்கான போக்குவரத்து வசதிகளும் தங்குமிட வசதிகளும் அதிகரித்து இருப்பதால் அநேகமான நாடுகளில் சுற்றுலாத்துறை வருவாய் தரும் முக்கிய துறையாக இருக்கின்றது. மிக பழைய கோட்டைகளையும் இடிந்து போன மதில்களையும் இப்பகுதியில் காணக்கூடியதாக இருந்தது. பதினோராம் நூற்றாண்டளவில் இப்பகுதிகளில் மாண்டரோசா மற்றும் வெர்னாசா இனத்தவர்கள் முதலில் வந்து குடியேறினார்கள். இதன் பின்னர்தான் ஏனைய குடியேற்றங்கள் இங்கு இடம்பெற்றன. லிகூரியன் கடலை நோக்கிய செங்குத்தான நிலப்பரப்பிலுள்ள பாறைகளிலும் மக்கள் வீடுகளை கட்டி வாழ்கிறார்கள். கிரேக்க நாட்டில் பாரம்பரிய கிராமங்களின் வீடுகளெல்லாம் வெள்ளை நிற வர்ணம் தீட்டியதாக இருக்கும். ஆனால் இங்கே இத்தாலியில் வித்தியாசமாக பல வர்ணங்கள் தீட்டப்பட்ட வீடுகளை காண முடிந்தது. குறிப்பாக கடற்கரை ஓரத்தில் உள்ள வீடுகளை பல நிறங்களில் காண முடிந்தது. உப்பு காற்றின் பாதிப்பை தடுப்பதற்காகவோ அவர்களின் ரசனையாகவோ அது இருக்கலாம் என நினைத்தேன். பதினாறாம் நூற்றாண்டில் துருக்கியர்களின் தாக்குதல்களிலிருந்து தங்களை பாதுகாக்க இங்கிருந்த மக்கள் ஏற்கனவே இருந்த தங்கள் கோட்டைகளை வலுப்படுத்தி புதிய தற்காப்பு மதில்களையும் கோபுரங்களையும் கட்டி எழுப்பினார்கள். இத்தாலியில் இது போன்ற கோட்டைகளில் உள்ள குடியேற்றங்கள் அதிகமாக இருக்கின்றன. அநேகமான மலைக்குன்றுகளில் இது போன்ற பழைய சுற்றுமதிலுடன் கூடிய கோட்டைகளை காண முடியும். தண்ணீர், தேவாலயம், பாடசாலை, விளையாட்டு மைதானம் முதற்கொண்டு முக்கியமான வசதிகளை கொண்ட இடமாக இந்த கோட்டைகள் இருக்கின்றன. எதிரிகளால் முற்றுகையிடப்பட்டாலும் சில காலத்திற்கு தாக்குப்பிடிக்கக்கூடிய வசதிகளோடு இந்த கோட்டைகள் அமைந்திருக்கின்றன. அக்காலத்தில் வண்டிகள் பாவனைக்கு இல்லாததால் வீடுகளுக்கு முன்னால் உள்ள பாதைகள் நடைபாதை அளவு இடைவெளிகளை மட்டும் கொண்டவையாக இருக்கின்றன. இரண்டாம் உலக யுத்தத்தின் போது சிங்டரே பகுதியும் அதிகமாக பாதிப்புக்குள்ளானது. நாங்கள் அங்கு சென்றபோது கனடாவில் கரபானா கொண்டாட்டம் நடப்பது போல் அங்கேயும் வார இறுதியில் அவர்களின் ஒரு கலாச்சார கொண்டாட்ட நிகழ்வு நடந்தது. அதனால் வண்டி தரிப்பிடம் ஒரு பிரச்சனையாக இருந்தது. பழைய நகரங்கள் என்பதால் வீதிகள் சிறிதாக இருப்பதால் பொதுவாகவே வண்டி தரிப்பிடம் கிடைப்பது அரிது. கொண்டாட்டம் என்பதால் வண்டிகள் நிறைந்திருந்தன. எல்லோரும் அதிவேக வீதிக்கரையில் வண்டியை நிறுத்தியிருந்தார்கள். நாங்களும் வேறு வழி இல்லாததால் அப்படியே செய்தோம். வீதிகள் முழுவதும் இளைய தலைமுறையினரை கூட்டம் கூட்டமாக காண முடிந்தது. திரும்பி வந்து வண்டியை எடுக்கும் போதுதான் பின்னால் நின்ற ஒவ்வொரு வண்டியாக போலீசார் இழுத்துச் செல்வதை அவதானித்தோம். நல்ல காலமாக அதிலிருந்து தப்பிவிட்டோம்.
இப்பகுதியில் திராட்சை, தோடை மற்றும் ஒலிவ் மரங்களை அதிகம் காணக்கூடியதாக இருந்தது. பழங்கள் தாராளமாக கிடைக்கின்றன. சிங்க் டெரே அங்கு செய்யப்படும் மதுபானத்துக்கு, குறிப்பாக சியாச்செட்ரா வைன் மதுபானத்திற்கு பெயர் பெற்றது. கடற்றொழில் கிராமங்களாக இவை இருக்கின்றதால் உணவை பொறுத்தவரையில் கடல் உணவுகள் தாராளமாக கிடைக்கின்றன. ஆனாலும் அவர்களது பாரம்பரிய உணவுகளான பாஸ்டா அல்லது பீட்சா தான் அநேகமாக எல்லா இடமும் கிடைக்கின்றது. போக்குவரத்துக்கு இலகுவாக லா ஸ்பெசியா, ஜெனோவா, பீசா போன்ற முக்கிய நகரங்களிலிருந்து சிங்க் டெரேயை தொடுக்கும் தொடர் வண்டி பாதைகள் இருக்கின்றன. எல்லா விரைவு வண்டிகளும் இங்கே நிற்பதில்லை. எனவே தொடர் வண்டியில் பயணிக்க விரும்புபவர்கள் பிராந்திய தொடர் வண்டிகள் அல்லது சிங்க் டெரே அதிவேக வண்டிகளை எடுத்து பயணிப்பது வசதியாக இருக்கும். சில இன்டர்சிட்டி தொடர் வண்டிகள் மண்டரோசா தொடர் வண்டி நிலையத்திலும் நிற்கின்றன. வண்டி ஓட்ட முடியுமானால் வாடகைக்கு ஒரு வண்டியை எடுத்து வைத்திருப்பது நல்லது. அது விரும்பின நேரத்தில் விரும்பிய இடங்களுக்கு சென்று வர வசதியாக இருக்கும். ஆனால் வண்டி தரிப்பிடம்தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். வடக்கே உள்ள லிவெண்டோவில் இருந்து தென்கிழக்கே உள்ள லா ஸ்பெசியா வரையும் தினமும் பயணிகள் படகு சேவை நடைபெறுகின்றது. கர்னிகிலியாவில் இறங்குதுறை இல்லாததால் கர்னிகிலியாவை தவிர அனைத்து முக்கிய கிராமங்களிலும் படகுகள் நின்று செல்கின்றன. இந்த பயணிகளுக்கான படகு சேவை ஜெனோவாவின் பழைய துறைமுகம், லேரிசி மற்றும் பெடோவெனரேரா என்ற இறங்குதுறைகளுக்கூடாக நடைபெறுகின்றது. படகு சவாரிகளை விரும்பும் பயணிகளுக்கு இது ஏற்றதாக இருக்கின்றது. காலநிலையை பொறுத்து சில சமயங்களில் படகு சேவையில் தாமதம் ஏற்படலாம். பொதுவாக சொன்னால் இயற்கை அழகை ரசிப்பவர்களுக்கும் மக்கள் கூட்டத்தை தவிர்ப்பவர்களுக்கும் இத்தாலிய பாரம்பரிய உணவில் நாட்டம் உள்ளவர்களுக்கும் ஏற்ற இடமாக இத்தாலியின் சிங்க் டெரே இருக்கின்றது.